வணக்கம். நியூஸ் 4 செய்திகள். அமைச்சர் மா. சுப்பிரமணியன் சிறப்புரை. சட்டமன்ற உறுப்பினர் லயன் ச. அரவிந்த் ரமேஷ் தலைமையில் சோழிங்கநல்லூர் மத்திய பகுதி செயல் வீரர்கள் கூட்டம். நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன், சோழிங்கநல்லூர் தொகுதி பார்வையாளர் எஸ். பாஸ்கர் பங்கேற்பு. சென்னை தெற்கு மாவட்டம் சோழிங்கநல்லூர் மத்திய பகுதி கழக செயல் வீரர்கள் கூட்டம் பகுதிச் செயலாளர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் லயன் ச. அரவிந்த் ரமேஷ் தலைமையில் 12.09.2024 வியாழக்கிழமை அன்று சோழங்கநல்லூரை அடுத்த அக்கரையில் உள்ள ஜி.பி. ஜனராஜன் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன், சோழிங்கநல்லூர் தொகுதி பார்வையாளர் எஸ். பாஸ்கர் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். பொதுக்குழு உறுப்பினர் த. பஷீர், வட்டக்கழக செயலாளர் டி. ராஜேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகிக்க, பகுதி கழக நிர்வாகிகள் மற்றும் வட்டக்கழக செயலாளர் வி. தனசேகரன், வே. வி. குமரேசன், சாந்தி, பசுபதி, ஆர். நாகராஜ், மாமன்ற உறுப்பினர்கள் வி. பாபு, ஜி. சங்கர், ஏ. முருகேசன் ஆகியோர் வரவேற்று பேசினர். மாவட்ட நிர்வாகிகள் எஸ். குணசேகரன், பாலவாக்கம் தா. விஸ்வநாதன், பாலவாக்கம் மு. மனோகரன், வாசுகி பாண்டியன், பகுதி கழக செயலாளர்கள் பெருங்குடி எஸ். We. Ravichandran, V. A. Mathiyazhagan, ஒன்றிய கழக செயலாளர் ஜி. வெங்கடேசன், ஒன்றிய குழு தலைவர் சங்கீதா பாரதிராஜன், பொதுக்குழு உறுப்பினர்கள் எம். கே. ஏழுமலை, மேடவாக்கம் ப. ரவி, பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் சி. பிரதீப், மாநில தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் ரத்னா லோகேஸ்வரன், மாவட்ட துணைச் செயலாளர் வி. எட்டியப்பன், முன்னாள் மாவட்ட மீனவர் அணி அமைப்பாளர் த. விஜயபாலன், தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் கி. ஸ்டாலின் மொழி, மாமன்ற உறுப்பினர்கள் க. Ekambaram, J. K. Manikandan, Tamilarasi Somu, Shirley Thomas, Jai C. Sharmila Devi Diwakar, Sameena Selvam, Vimala Karna, ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், துணைத் தலைவர்கள் S. Ravi, Sivabhushanam Ravi, V. Giri, V. Jayachandran, N. Vedagiri, S. Panneerselvam, Mohanapriya Saravanan, Kalpana Suresh, S. Gopu, T. N. Anbumani, S. Lohidas, K. V. Karthikeyan, G. Ramani Ganesan உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், கழக செயல் வீரர்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நியூஸ் 4 செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.